بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق.
அன்பிற்குரிய சகோதரர்களே, இது சம்பந்தமாக புகாரிலே நீங்கள் இப்படி ஒரு ஹதீஸை பார்க்கலாம். ஆயிஷா ரலியல்லாஹு சொல்கிறார்கள், நபிகளார் என்னிடத்தில் வந்தார்கள், நான் அழுது கொண்டிருந்தேன். அப்ப கேட்டார்கள், உன்னை அழ வைத்தது என்ன, நீ ஏன் அழுகிறாய் என்று கேட்டார்கள். அப்போது எனது விடயத்தை சொன்னேன், நான் தொழவில்லை. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நீ ஆதத்தினுடைய பிள்ளைகளில் நீயும் ஒரு பெண், அல்லாஹ் அவர்களுக்கு எழுதியதை உனக்கும் எழுதியுள்ளான், எனவே உனது ஹஜ்ஜிலே நீ ஆகிக்கொள், அல்லாஹ் உனக்கு அதை வழங்குவதற்கு போதுமானவன். பின்னர் அவர் கூறுகிறார், நாங்கள் மினாவிற்கு வரும் வரை வெளியிறங்கி வந்தோம். அப்போது நான் தூய்மையாகிவிட்டேன். பின்னர் நான் மினாவிலிருந்து வெளியிறங்கினேன், காபாவை தவாப் செய்தேன். தவாஃபுல் இஃபாலா, அதாவது பத்தாவது நாள் செய்யக்கூடிய அந்த தவாப். ஆ அன்பிற்குரிய சகோதரர்களே, அதற்கு பின் அந்த வெளியிறங்கிய கூடிய மக்களோடு இவர்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காத்திருந்தார்கள் ஒரு இடத்திலே, இவர்களும் போய் போய் சேர்ந்து கொண்டார்கள். இன்னொரு அறிவிப்பில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், நான் மாதவிலக்கோடு இருந்தேன், அரபாவுடைய நாளையில் ஆகும் வரை நான் மாதவிலக்கோடு இருந்தேன் என்று வருகிறது. அப்ப அரபாவுடைய நாளானோன்னு அவ தூய்மை ஆயிட்டான். முந்தியது மினா, அது எட்டாவது நாள். அப்ப எட்டா மினாவிற்கு அவர்கள் வந்திருக்கிற போது அரபாவில் அவர்கள் போகின்ற போவதற்கிடையில் அந்த தூய்மை ஏற்பட்டிருக்க வாய்ப்பிருக்கிறது. இந்த ரெண்டு ஹதீஸையும் வைக்கிற போது. எனவே நான் அதற்கு பின்னால் ரசூலுல்லாஹ் எனக்கு அந்த நான் மாதவிலக்கோடு இருந்த சந்தர்ப்பத்தில் நான் தலைவார்வதற்கும் என் முடியை நான் பிரித்துடுவதற்கும் எனக்கு சொன்னார்கள். மேலும் உம்ராவை விடுவதற்கும் சொன்னார்கள். நான் செய்தேன். கடைசியாக என் ஹஜ்ஜை முடித்தேன். பின்னர் ரசூலுல்லாஹ் அப்துர் ரஹ்மான் பின் அபீபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவரோடு என்னை அனுப்பினார்கள். அந்த உம்ரா எனது என்னுடைய உம்ராவினுடைய இடத்தில் தன்னீமிலிருந்து ஒரு உம்ராவை நான் செய்வதற்கு ரசூலுல்லாஹ் கட்டளையிட்டார்கள் என்று இவ்வாறு வருகிறது. எனவே இவ்வாறு தெளிவாக வந்திருக்க இதுதான் அந்த முறை. ஹஜ்ஜி உம்ராவிற்கு செய்யக்கூடிய சகோதரிகளே, சகோதரர்களே, நீங்கள் அதிகம் நன்மை செய்ய ஆசைப்படுகிறீர்கள். அந்த நன்மை நபி வழியில் அமையட்டும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமான உம்ரா செய்வதற்கு ஒரு பிரயாணத்தில் ஒரு வழி இருக்கும் என்றால் அவர்கள் அதை சுட்டிக்காட்டி இருப்பார்கள். அதனால் நம்மளை சார்ந்தவர்கள் அல்லது நம்முடைய ஊரிலிருந்து வந்தவர்கள், நமது நாட்டை சார்ந்த நாட்டிலிருந்து வந்தவர்கள் உம்ரா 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 என்று செய்கிறார்கள் என்று நீங்களும் ஆசைப்பட்டு நீங்கள் போகலாம். ஆனால் உங்களுக்கு நபி வழியை பின்பற்றாதவரை நன்மை கிடையாது. மனம் அழகுபடுத்தி காட்டுவது மார்க்கமாக இருக்காது என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.